Sri Kamala Jothida Kalangiyathilindu சாந்தி ஜோதிடர். சென்ற வாரம் திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி சொன்னோம். இன்று புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் ஓடம் போன்ற ஒரு தோற்றம் உடையது. வில் போன்ற வடிவமைப்பில் 5 நட்சத்திரங்களை கொண்ட தொகுப்பு தான் புனர்பூசம். புனர்வசு என்று வடமொழியில் இதை கூறுவார்கள். சரிங்களா? இதனுடைய அதிதி தேவியை தான் இவங்களுடைய தேவதையாக கொண்டாடும் நட்சத்திரம். புனர்பூசம் நம்ம காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடத்தில் இருக்கும். இது ஒரு சந்திரனுடைய வீடு. அப்ப தாய் நட்சத்திரமாக கருதக்கூடிய தியாகத்தின் நட்சத்திரம் புனர்பூசம். அதாவது திருவாதிரை சிவனை வணங்கி ராவண வதத்திற்கு வழி தேடிய ராமபிரான் அவதரித்த நட்சத்திரம் இந்த புனர்பூச நட்சத்திரம். ராவணின் புதல்வர்கள் வலன், குசா இவர்கள் இரட்டை குழந்தைகள் யாவுமே புனர்பூசம். சரிங்களா? அதே மாதிரி புருவ மத்தியை குறிக்கும் நட்சத்திரம். அதாவது உலகின் மெய் ஞானத்தை உணர வைக்கும் ஆஞ்சை எனும் சக்கரத்தை குறிக்கும் நட்சத்திரம். ஆன்மீக ஆற்றலை குறிக்கும் நட்சத்திரம். திருவாதிரை என்னும் திலகத்தை புனர்பூசம் என்னும் புருவ மத்தியில் இடுவதால் ஞானம் பிறக்கும் என்பது ஜோதிட விதி. அதே மாதிரி இதுக்கு அதாவது வேலி காத்தான் அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். அதாவது இதுக்கு ஒரு கதையும் உண்டு. அதாவது வேத சர்மா என்ற சிவாச்சாரியார் தன்னுடைய கோயில் பயன்பாட்டுக்காக தனது நெல்லை தனது வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முத்தத்துல உலர்த்திட்டு பொருணையாற்றுல குளிக்க போயிடுறாரு. அப்ப பார்த்தா இறைவனுடைய திருவிளையாடலை நாம் சொல்லவே முடியாது. திடீர்னு பயங்கர ஒரு மழையை பெய்ய வச்சார். அப்போ திடீரென பெருமழை பெய்ய துவங்கியது. அப்போ இவர் சிவாச்சாரியார் நினைக்கிறாரு, உலர்த்திய நெல் அனைத்தும் வெள்ளத்தில் அடித்து கொண்டு போய்விடுமோ என்று அஞ்சிய வேத சர்மா இறைவனை வேண்டி, எம்பெருமானே, நெல் உலர்த்தப்பட்டிருக்கும் இடத்தில் பாதுகாப்பாக அதை பாதுகாத்துக்கொள் அப்படின்னு இறைவனை வேண்டுகிறார். அப்ப இறைவன் என்ன செய்கிறார்? எம்பெருமானே, நெல் உலர்த்தப்பட்டிருந்த இடத்தில் வேலியாக மாறி நின்று ஒரு துளி மழையும் உள்ளே விழாமல் நெல்லை காத்து நின்றார். அன்று முதல் வேணுவனநாதர், நெல்லிநாதர் என்றும் அழைக்கப்பட்டார். அந்த திருத்தலம் தான் திருநெல்வேலி. சரிங்களா? அந்த மாதிரி இவர் நிறைய வழிமுறைகளை நமக்கு எடுத்து கொடுக்கும் இந்த புனர்பூச நட்சத்திரம். பொதுவாக புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள்? ஜோதிட சாஸ்திரம் சாமர்த்தியசாலியாக இருப்பார்கள் என்று கூறுகிறது. இரக்க குணம் இருக்கும், நட்பு இருக்கும், சிக்கனத்தை கடைபிடிப்பவர்கள், சுகபோகங்களை அனுபவிப்பதில் நாட்டம் மிகுந்து காணப்படுவார்கள். கொஞ்சம் தற்பெருமை இருக்கும், பேச்சாற்றல் இருக்கும், பிறரை நன்றாக புரிந்து கொண்டு வாழக்கூடிய சக்தி படைத்தவர்கள்.
அதாவது தனக்கு அறியாத வேலையாக இருந்தாலும் அதை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டு. மனதில் உறுதி இருக்கு. எப்போதும் சுறுசுறுப்பாகவும் எதையாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உழைக்க சலிக்கவே மாட்டாங்கங்க. அந்த மாதிரி உள்ளவர்கள் தான் இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்குரிய இது. இப்ப இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு நாம் எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போகலாம்னா, திருப்பாசூர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்கு. அங்கே வந்து நீங்க வந்து போய் வழிபடலாம். அடுத்தது திருவெண்ணெய்நல்லூர், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. அதாவது திருக்கோவிலுக்கு 20 கிலோமீட்டர்ல இருக்கு மங்களாம்பிகை. அங்கேயும் போய் நீங்க என்ன செய்யலாம், புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வழிபடலாம். அடுத்தது சீர்காழி, நாகை மாவட்டம் மயிலாடுதுறைக்கு வடக்கே உள்ள தேவார திருத்தலம், அதாவது திருஞான சம்பந்தர் அவதார தலம் இது. அங்கேயும் போய் நீங்க என்ன செய்யலாம், வழிபாடு பண்ணலாம். திருவேட்களம் கடலூர் மாவட்டத்துல இருக்கு. அப்புறம் திருந்து தேவன்குடி கும்பகோணத்துக்கு அருகில நட்டாங்கோயில் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கோயில். இங்கேயும் நீங்க என்ன செய்யலாம், போய் வழிபாடு பண்ணலாம். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இந்த தலங்களை போய் வழிபாடு பண்ணும்போது நல்ல பலன் கிடைக்கும். அதாவது மூங்கில் மரத்தை நட்டு அதற்கு தண்ணி ஊற்றினாலே புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உள்ள தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடும். அதனால நீங்க வந்து மூங்கில் மரம் உள்ள திருத்தலம், மூங்கில் வளர்ப்பதற்கு உதவி செய்தல், 4 மூங்கில் மரங்களை வாங்கி அங்கங்கே நட்டு வைப்பது இவர்களுக்கு பெரிய பரிகாரம் இது. அதனால இதை செய்யும் பொழுது நம் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் விலகி நல்ல நிலைமைக்கு வரலாம் என்பது ஜோதிட கூற்று. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓம் நம சிவாய.